பாத்தீங்கன்னா இது வந்து ஆனந்த் சிப் வச்சு பண்றது. இந்த கிரீன் கலர்ல உள்ளார லேயர் தெரியுது பாத்தீங்கன்னா, இது வந்து ஆனந்த் சிப் வச்சு பண்றது. இது வந்து நம்ம பாக்டீரியா மல்டிபிளிகேஷன் ஆகாம லாக் பண்ணி வச்சுக்கும். அதனால வந்து எங்க ஊர்ல பாட்டி முறை பண்ணுது.
நம்ம
பாட்டி வைத்தியத்துல கர்ப்பப்பை ரீதியா ஏதாவது பிரச்சனை வந்தா மலை வேம்பு கொஞ்சம் சாப்பிடுங்க, அது சாப்பிட்டா வந்து கர்ப்பப்பையில இருக்க பிரச்சனை எல்லாம் தீரும்.
ஜவ்வு மாதிரி
இருக்குது ஃபுல்லா பிளாஸ்டிக். இப்போ இதே நம்ம பிராண்ட்ல இருக்கிற எது எடுத்து கிழிச்சாலும் கிழிஞ்சிட்டு வந்துடும். இது ஃபுல்லா காட்டன், எந்த விதமான பிளாஸ்டிக்.
உள்நாட்டு விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ரவிக்குமார், நான் கள்ளக்குறிச்சியிலிருந்து வரேன். நாங்கள் அற்புதம் நாப்கின்ஸ்னு காட்டன் நாப்கின் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ஃபுல்லா நோ பிளாஸ்டிக் நோ கெமிக்கல் இந்த மாதிரி மெத்தட்ல பண்ணிட்டு இருக்கோம். இதுல எந்த விதமான பிளாஸ்டிக் கெமிக்கல் எதுவுமே இருக்காது. இது யூஸ் பண்றதுனால கர்ப்பப்பையில கட்டி, வெள்ளைப்படுதல், நீர் கட்டி இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராம தடுக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா இது வந்து கடையில வாங்குற நாப்கின். இது பாருங்க, கிழிச்சா கிழியாது, ஜவ்வு மாதிரி வந்துருக்கு. இது ஃபுல்லா பிளாஸ்டிக். இப்போ இதே நம்ம பிராண்ட்ல இருக்கிற எது எடுத்து கிழிச்சாலும் கிழிஞ்சிட்டு வந்துடும். இது ஃபுல்லா காட்டன், எந்த விதமான பிளாஸ்டிக் கெமிக்கல் இருக்காது. மண்ணுல போட்டாலும் அது அப்படியே மக்கிரும். இதுல நாங்க டயப்பரும் பண்ணிட்டு இருக்கோம். இது குழந்தைங்க போடுற டயப்பர். இதுல வந்து 3 சைஸ் இருக்கு. XL, NB, M 3 size இருக்கு. இதுல இது பாத்தீங்கன்னா வந்து மூங்கில பண்ற நாப்கின். இதுவும் அதே மாதிரிதான் full and full cotton bamboo fabric பண்ணி ரெடி பண்றது. இதுவும் மண்ணுல போட்டா மக்கிரும். இப்போ இதுல பாத்தீங்கன்னா இது வந்து ஆனந்த் சிப் வச்சு பண்றது. இந்த கிரீன் கலர்ல உள்ளார லேயர் தெரியுது பாத்தீங்கன்னா, இது வந்து ஆனந்த் சிப் வச்சு பண்றது. இது வந்து நம்ம பாக்டீரியா மல்டிபிளிகேஷன் ஆகாம லாக் பண்ணி வச்சுக்கும். அதனால வந்து இந்த ஒரு பேடை யூஸ் பண்ணும்போது இப்ப நார்மல் பேடை யூஸ் பண்றதுக்கு இதுக்கும் வித்தியாசம் நம்மளுக்கு தெரியும். யூஸ் பண்ண யூஸ் பண்ண பெனிஃபிட்ஸ் ஆகும். அந்த கர்ப்பப்பையில கட்டி அந்த மாதிரி பிரச்சனை வராம இருக்கும். இப்ப இதே பாத்தீங்கன்னா இதுலயே வந்து 2 சைஸ் இருக்கு. இது XL size, இது வந்து XXL size அந்த மாதிரி இருக்கு. இப்ப இதுலயே வந்து இந்த மாதிரி கடையில நாங்க ஹெர்பல் பவுடரும் போடுவோம். மலைவேம்பு, கற்றாழை, துளசி இந்த 3 மூலிகை போட்டு பண்ணா கர்ப்பப்பையில எந்த விதமான பிரச்சனையும் வராது, எப்பயுமே வராது. இது நம்ம பழங்காலத்துல பாட்டி முறை பண்ணுது. பாட்டி வைத்தியத்துல கர்ப்பப்பை ரீதியா ஏதாவது பிரச்சனை வந்தா மலை வேம்பு கொஞ்சம் சாப்பிடுங்க, அது சாப்பிட்டா வந்து கர்ப்பப்பையில இருக்க பிரச்சனை எல்லாம் தீரும். அந்த மாதிரி பண்றது. இதுல பாத்தீங்கன்னா 3 சைஸ் இருக்கும். இது எல், இது XL, இதுல பாத்தீங்கன்னா XXL. இதே லென்த்துக்கு இருக்கும், ஆனா வேற மாதிரி மாடல்ல இருக்கும். இதே பாத்தீங்கன்னா இப்ப அட்வான்ஸ் மாடல் வந்து இது வந்து பீரியட் பேண்டிஸ் சொல்லுவோம். இப்போ வந்துருக்கு புதுசா. இது இதே மாதிரிதான் நாப்கின் சைஸ் மாதிரி தான், XL மாதிரியே இருக்கும். XL size, இதுல எல் அப்புறம் XXL இருக்கு. அதை யூஸ் பண்ணும்போது இது யூஸ் பண்ணிட்டு யூஸ் அண்ட் த்ரோ தான் எல்லாத்தையும் தூக்கி போட்டுடலாம். இது பாத்தீங்கன்னா மெட்டர்னிட்டி பேடுன்னு சொல்லுவோம். இது குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியும் அதுக்கப்புறமும் யூஸ் பண்ணுவாங்க. இது அந்த ஃப்ளோ வந்து அதிகமா இருக்கும், அப்ப யூஸ் பண்ணாங்க. இதுல பாத்தீங்கன்னா மலைவேம்பு, கற்றாழை, துளசி 3 மூலிகை போட்டிருக்கும். இது யூஸ் பண்ணிட்டு த்ரோ பண்றதுதான். இது உடம்புக்கு அவ்வளவு நல்லது. இதுல எந்த விதமான கெமிக்கல் பிளாஸ்டிக்கும் இருக்காது. நம்ம ரொம்ப இது லாங் லாஸ்டிக்கா இருக்கும். நைட்டு ஃபுல்லா யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரிலாம் இருக்கும்.
இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியிலிருந்து வரோம். எங்க கான்டாக்ட் நம்பர் வேணும்னா எங்களுக்கு டெலிவரி அந்த மாதிரி ஆர்டர் இருக்கு. 9585228322 இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணா எல்லா ஒரு கூரியர் மூலம் பார்சல் அனுப்பிக்கலாம்.